எல்லோருக்கும் வணக்கம். நான் நிற்பது இப்பொழுது பராக்கில் நிற்கிறேன். மத்தியானம் வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த மியூசியம் அங்கே நேர தெரியுது மியூசியம், அதை படம் பிடிச்சி காட்டிட்டு திருப்பி இப்போ இரவு நேரம் இந்த பழைய காலத்து டவுன் இஞ்சால இருக்குது. அதாவது வந்து பழைய நகரம் உண்டு, அது வந்து மியூசியம். இப்போ நான் வந்து நிற்கிற இந்த பகுதியானது வந்து பழைய காலத்து நகரம், அதாவது வந்து ஓல்டு டவுன் அண்டு இவர்கள் வந்து இங்கே அழைக்கிறார்கள். அந்த இடத்தை தான் இப்போ பார்க்க வந்திருக்கிறேன். பாருங்கள், இரவு நேரம் இதை வந்து இவர்கள் இந்த பராக்கின்ற ஓர் ஒன்று PRAGUE 1 நம்பரை வந்து சிட்டி சென்டர் என்று சொல்கிறார்கள். அதுக்குள்ளே வந்து மியூசியம், ஓல்டு டவுன் அப்படி நிறைய புரிஞ்சு புரிஞ்சு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் புதுசாக வந்தபடியால் இப்போ தான் எனக்கு புது அனுபவம். பாருங்கள், இரவு நேரம் எவ்வளோ ஒரு விழா கோலம் பூண்டிருக்குது இந்த PRAGUE நகரம். மிகவும் நல்ல மக்கள், எல்லோரையும் அன்பாக பழகுகிறார்கள், உதவிகள் கேட்டால் செய்கிறார்கள், விலாசங்கள் தெரியாட்டி உடனே ஓடி வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். என்ன சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது, இருந்தாலும் கூட்டிக் கொண்டு அட்ரஸை பார்த்து அந்த இடத்த எங்களை விடுகிறார்கள். மிகவும் ஒரு அழகான இனிமையான இந்த மாலை நேரத்திலே இந்த டவுனை நான் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பகல் பொழுது எடுத்து காட்டின இந்த பிராக்கை இப்பொழுது இரவு நேரத்தில் உங்களுக்கு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கள். பிட்சா அண்ட் பாஸ்தா ஃபேக்டரி என்று போட்டிருக்கிறார்கள். இது இத்தாலி உணவகம் என்று நினைக்கிறேன். இங்கே வந்து கிறிஸ்மஸ் விற்பனை நடந்து கொண்டிருக்குது. நத்தாருக்காக விற்பனைகள் ஆரம்பமாகியிருக்கு. பாருங்கள், இது வந்து இங்கே செய்கிற இந்த கைவினை கலைஞரால் செய்கிற இந்த கப்புகள் எல்லாம் இங்கே உற்பத்தி செய்கிறார்கள்.
இந்த தலைநகரத்தின் பிரதானமான இந்த இடத்துல தான் நிற்கிறேன். இந்த இடங்கள்லாம் இங்கே வந்து பிரதானமான இடமாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இதை சிட்டி சென்டர் என்று அழைக்கிறார்கள் இவர்கள். இந்த PRAGUE நகரத்திலே நான் நிறைய இடத்துல KFC கடை தான் போட்டிருக்கிறார்கள். இப்போ நான் ஒரு இதுக்கு வந்து ஒரு 6-7 KFCயை வெவ்வேறு இடங்களில் பார்த்துட்டேன். பாருங்கள், ஒரு வண்ணாத்தி பூச்சி பறக்கிற மாதிரி செய்து வச்சுக்கிறார்கள். பழமை மாறாமலுக்கு இந்த கட்டிடங்களை வச்சுக்கிறபடியாக தான் இதை வந்து பழைய காலத்து நகரம் என்று இவர்கள் இங்கிலீஷில் அழைக்கிறார்கள், ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். பாருங்கள், பழைய காலத்து அதே கட்டிடங்களை அப்படியே வச்சுக்கிறார்கள். அதனால தான் இதை ஓல்டு டவுன் என்று சொல்கிறார்கள்.
இரவு நேரம் இந்த PRAGUE நகரம் பாருங்க, வண்ண வண்ண விளக்குகளால் சோடிச்சு எப்படி மின்னி கொண்டிருக்குன்னு பாருங்கள். இது உண்மையிலே பழைய காலத்து நகரம்தான். பாருங்கள், எவ்வளோ பழைய காலத்து கட்டிடமெல்லாம் அப்படியே இருக்குது. அதிலே ஒரு புதுமை செய்து வைத்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒரு வண்ணத்து பூச்சி பறந்து கொண்டிருக்கிறது. விதம் விதமான லைட்டை போட்டு அந்த வண்ணத்து பூச்சி பறந்து கொண்டிருக்கிற மாதிரி செய்து வச்சுக்கணும். பாருங்க, சிறகை விரிக்குது, மடக்குது, என்னென்னலாம் செய்யுது பாருங்கோ. ஆனால் அதே இடத்துல தான் நிற்கிறார் பறக்காம. மிக மிக பிரமாண்டமான சிட்டியாக கிடக்கு.
இத்துடன் எனது இந்த காணொளியை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடனும் நலமுடனும் தமிழுடனும். எனது இந்த naan kadavul வலையொலியை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.